திருச்சிற்றம்பலம். 16வது அபிராமி அந்தாதி பாடல். கிளியே, கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே, ஒளிரும் ஒளிக்கு இடமே, எண்ணில் ஒன்றும் இல்லா வெளியே, வெளி முதல் பூதங்கள் ஆகி விரிந்த அம்மே, அளியேன் அறிவு அளவிற்கு அளவானது அதிசயமே அப்படின்றார். முதல்ல சொல்றார் கிளியே, கிளி போல அழகா இருக்கக்கூடியவளே, கிளி போல பேசக்கூடியவளே, கிளியே, கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே. இந்த அடியாருடைய மனத்திலே எப்போதும் சுடர்விட்டு எரியக்கூடிய ஒளியை போன்றவளே, ஒளிமயமானவளே, ஒளி வீசக்கூடியவளே, இந்த அடியாருடைய உள்ளத்திலே இருந்து ஒளி வீசக்கூடியவளே அப்படின்ற. ஒளிரும் ஒளிக்கு இடமே, அந்த ஒளி வீசுது இல்லையா, அந்த ஒளி வீசுவதற்கு காரணமாக இருப்பவளும் அம்பிகை தான். அம்பிகையினுடைய அனுக்கிரகத்தினால்தான் அந்த ஒளியே வீசுது. அந்த ஒளிக்கு இடம், அந்த ஒளிக்கு ஆதாரம் அம்பிகை தான். ஒளியாக இருக்கக்கூடியவளே, ஒளிமயமானவளே, ஒளிரும் ஒளிக்கு இடமே, எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே, இந்த எல்லையில்லாத வெளி, அந்த ஆகாயம், அந்த ஆகாயத்தை போலவும் அம்பிகையே இருக்கிறார். அந்த ஆகாயமாகவும் எப்படி எல்லை இல்லாமல் அந்த வானம் இருக்கிறதோ அதுபோல எல்லை இல்லாதவள் அம்பிகை. அந்த எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே, ஒன்றுமில்லாத எல்லை, எல்லாம் கடந்து நிற்கக்கூடிய அந்த வானத்தை போன்றவளாகவும் அம்பிகையே இருக்கிறார் அப்படின்னு சொல்றார். அடுத்து சொல்ற, வெளி முதல் பூதங்கள் ஆகி விரிந்த அம்மை. அந்த ஆகாயமாகவும் அவள் தான் இருக்கிறாள், இந்த பஞ்சபூதங்களாகவும் அவள் தான் இருக்கிறாள். நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, மண் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களாகவும் அம்பிகையே இருக்கிறார் அப்படின்னு சொல்றார். வெளி முதல் பூதங்கள் ஆகி விரிந்த அம்மை, அளியேன் அறிவு அளவிற்கு அளவானது அதிசயமே. அம்மா, நீ எப்படிப்பட்டவளாக இருக்கிறாய்? அடியாருடைய உள்ளத்திலே சுடர்விட்டு எரியக்கூடிய ஒளிமயமாக இருக்கிறாய். அந்த ஒளிக்கு இடமாகவும் நீதான் இருக்கிறாய். எல்லையில்லாத அந்த வானமாக நீ இருக்கிறாய். அந்த வானமாக மட்டுமல்லாமல் பஞ்ச பூதங்களாகவும் நீதாமா இருக்கிற. அப்படிப்பட்டவளாக நீ இருந்தும் எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக, எனக்கு அருள வேண்டும் என்பதற்காக உன்னுடைய அந்த வடிவத்தை சுருக்கி கொண்டு, என்னுடைய அறிவுக்கு சிற்றறிவுக்கு எட்டியவாறு உன்னுடைய வடிவத்தை சுருக்கி கொண்டு காட்சி கொடுக்கிறாயே, அப்போ நீ எவ்வளவு ஒரு என்ன ஒரு அதிசயம் இது. எனக்காக நீ வந்து என்னுடைய அறிவுக்கு எட்டியவாறு உன்னுடைய அந்த திருவடிவத்தை சுருக்கி எனக்கு அனுக்கிரகம் செய்கிறாயே, அப்போ நீ எவ்வளவு அதிசயம், என்ன ஒரு அதிசயமாக இது இருக்கிறதே அப்படின்னு சொல்லி சொல்ற. இந்த எளியவனான என்னுடைய அறிவுக்கு எட்டும் அளவாக நீ நிற்கக்கூடியது உண்மையிலே ரொம்ப அதிசயம் தாமா அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்ற. அதாவது என்ன சொல்றாருன்னா, அம்பாள் தான் பஞ்சபூதங்களா இருக்கிறார். அப்படிப்பட்டவளாக அவள் இருந்தும், எல்லையில்லாத அந்த வானமாக அவள் இருந்தும், எல்லோருக்காக, நம்ம எல்லோரும் அவளை தரிசிக்க வேண்டும் என்பதற்காக அந்த அளவை சுருக்கி கொண்டு அவள் இருப்பது உண்மையிலே ரொம்ப அதிசயம்தான் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.